அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிறைய பேர் சொல்லுவாங்க, கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம், அன்னைக்கு கள்ளனுக்கு நல்ல ஒரு மரணம் வந்துச்சே, கடைசி நேரம் தானே, ஜெபம் பண்ணும் பொழுது அவனுக்கு விடுதலை கிடைச்சதே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கடைசி நேரம் மரணம் எப்போ வரும்னு அவனுக்கு தெரியும். சிலுவையில் அடிக்கப்பட்டாச்சு, இன்னும் சில நிமிடங்களில் மரித்து விடுவோம் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் நமக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா உங்கள் மரண நாள் என்னைக்குன்ட்டு? பிறந்த நாள் தெரியும், ஆனால் மரண நாள் தெரியுமா? யாருக்காவது தெரிஞ்சுன்னா கொஞ்சம் கையை உயர்த்துங்க, உங்களை ஹானர் பண்ண விரும்புகிறேன். யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று நிச்சயம், நம்முடைய மரணம் வரும் அல்லது தேவனுடைய வருகை வரும். அந்த கடைசி செகண்டு, கடைசி தருணத்தை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற வாழ்க்கை தான் மிக மிக பாக்கியமான ஒரு வாழ்க்கை. கடைசி மூச்சு வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் ஆண்டவருக்காக வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நம்முடைய ஜீவனை விடுற அதை போல ஒரு மேன்மையான வாழ்க்கை எதுவுமே கிடையாது. ஆனால் கடைசி நிமிஷத்தில் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும்னா நீங்கள் டெய்லி ஆண்டவருடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கணும். காலையில் எழும்பணுன்னே சொல்லுங்க, இந்த நாளை ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. ராத்திரி தூங்கும்போது சொல்லுங்க, இந்த நாளை ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. ஒருவேளை காலையில் எழும்புவோனோ எழும்ப மாட்டோனோ தெரியாது, ஆனால் உங்கள் கையில் என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுவார். ஆமேன். நீங்கள் நினைக்கலாம், இயேசு தேவகுமாரன், ஆகவே அவர் அப்படி ஒப்பு கொடுத்தார், மனுஷனாகிய நம்மாலெல்லாம் முடியாது நீங்கள் சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஸ்தேவான் நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன்தான். அவரும் சொல்லுகிறார் கடைசி நேரத்தில், பிதாவே உம்முடைய கைகளில் ஆவியை ஒப்புவிக்கிறேன். ஆமேன். ஸ்தேவானால முடியும்னா நம்மளால் முடியுமா? முடியாதா? முடியும். ஆமேன். ஒவ்வொரு நிமிஷமும் மரணம் எப்போ வரும் நமக்கு தெரியாது, கர்த்தருடைய வருகை எப்போ வரும் நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு தான் ஆண்டவரே, என்னுடைய ஜீவன் உங்களுக்கு தான் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு தான் ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஒப்பு கொடுக்கிற அந்த ஜெபத்தை ஆண்டவர் நமக்கு மாதிரியாக வைத்து போனார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே நீங்கள் மறந்துடாதீங்க, உங்களுடைய ஜெப வேளை டெய்லி நீங்கள் ஜெபிக்கிற வேளையில் ஆண்டவரை நோக்கி நீங்கள் ஜெபிக்கணும். பரிசுத்தமாக வாழ, சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க.